உனை நாடுவார் பிணியால் வருந்தும் உயர்ந்த வாழ்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஜான்சன். அதாவது இன்றைய கிட்டத்தட்ட 10 நாள் ஆகிட்டு எங்கள் அம்மம்மா வந்து இறந்து மரணச்சடங்கெல்லாம் முடிஞ்சு எங்கள் மாமா கிட்ட தான் எல்லாமே செஞ்சு நாங்கள். ஸோ அதுக்கு பிறகு இன்றைக்கு ஒரு 3 நாளைக்கு முதல் வந்து எங்களுக்கு கால் பண்ணியிருந்தது. அதாவது என்ன நீர்வேலி பரலோக மாதா ஆலயத்திலிருந்து அது வந்து ஒவ்வொரு வருஷம் வந்து அதாவது பரலோக மாதா சுருவத்தை வந்து ஒவ்வொரு வீடு வீடாக கொண்டு போய் வச்சு அங்கே ஜெபங்கள் சொல்லி அந்த வீடுகள்லேயே அந்த சுருவத்தை வச்சு அடுத்த நாள் வந்து எடுத்து கொண்டு போகிறது. அப்போ இந்த முறையும் எங்களுக்கு கேட்டிருந்தவே கொண்டு வரட்டான்னு சொல்லி வீட்டுக்கு. அப்போ எங்களோட மாமா வந்து சொல்லியிருந்தார், என்ன சொல்கிறது, செத்தை விட முடிஞ்சுது. அதை விட கிறிஸ்தவாக்கள் வந்து கூட வந்து இது பார்க்குறயில தானே என்ன துறக்குகள் வந்தது பார்க்குறையில, மற்றது தீட்டு துறக்கணும்னு நாங்கள் பார்க்குறையில. அப்போ மாமா சொன்னவர் சரி அப்போ நீங்கள் வந்து மாதாவை கொண்டு போய் வையுங்கோ பிரச்சனை இல்லைன்னு சொன்ன பிறகு அப்போ என்ன சொல்கிறது, கோவிலிருந்து வந்தாக்களும் வந்து ஓமண்டு போயிட்டு இன்றைய தினம் வந்து மாதாவுடைய சுருவத்தை வந்து வீட்டை கொண்டு வந்து வச்சு பூசை செஞ்சு அதாவது ஜெபங்கள் சொல்லி பாட்டுகள் படித்து அதை வந்து இன்னும் ஒரு வீட்டுக்கு எடுத்துக்கொண்டு போனவே. ஏண்டா ஒரு நாள் ஃபுல்லாக வைக்கல, ஒரு ஒரு மணி எல்லாம் வச்சுட்டு திரும்ப அதை எடுத்துக்கொண்டு போய் இன்னும் ஒரு வீட்டில் கொடுத்துட்டு வந்தாங்க. ஸோ இன்றைய காணொலியில் வந்து அவை வந்தது, ஜெபங்கள் படித்தது, அவை மாதாவை அவங்க அம்மா தூக்கி கொண்டு போனது, அந்த காணொலி தான் பார்க்க போகிறோம். ஸோ நீங்களும் பாருங்க, உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக கத்தோலிக்கர்கள் கிறிஸ்தவர்கள் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும். இல்லாட்டி கூட பக்கத்து வீடுகள்லையோ உங்களோட அயலவர்கள்லையோ சரி இப்படி விஷயங்கள் வந்து நடக்கிறது என்று சொல்லிக்கொண்டு வீடியோ பாருங்க. நன்றி, வணக்கம், பாய்.
எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும், எங்களை நரகத்திலிருந்து ரட்சித்தருளும், சகல ஆத்மாக்களையும் பரலோக பாதையில் வழிநடத்தியருளும். உமது இரக்கம் அதிகமானவர்களுக்கு
செபிப்போமாக. மூன்றாம் மர நிகழ்ச்சி. வியாகுல மிகுந்த மாதா உலகிருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்குத் தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீயோரிடமிருந்து எங்களை விடுவித்தருளும்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும்
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
வாழ்த்துவோம் மாதாவை, ரட்சகர் மாதாவை, பட்சம் நேரம் மாதாவை, துஷ்டபேரை வென்றவரை மட்டில்லா மகிழ்ச்சியோடு வாழ்த்துவோம், வாழ்த்துவோம், வாழ்த்துவோம் மாதாவை. வாழ்த்துவோம், வாழ்த்துவோம், வாழ்த்துவோம் மாதாவை.
ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரம்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும்.
பரலோகத்தில் இருக்கிற பிதாவாகிய சர்வேஸ்வரா,
எங்களுக்கு தயவு சுவாமி.
உலகத்தை மீட்டு ரட்சித்த சுவனாகிய சர்வேஸ்வரா,
எங்களுக்கு தயவு சுவாமி.
பரிசுத்தாவியாகிய சர்வேஸ்வரா,
எங்களுக்கு தயவு சுவாமி.
தூய திருத்துவமாயிருக்கிற சர்வேஸ்வரா,
எங்களுக்கு தயவு சுவாமி.
புனித மரியாயே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இறைவனின் புனித மரியாயே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
கன்னியர்களுக்குள் உத்தம கன்னிகையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இயேசுவினுடைய மாதாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தேவ பிரசாதத்தின் மாதாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஞான பாத்திரமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மகிமைக்குரிய பாத்திரமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அதிசிறந்த பக்தியுள்ள பாத்திரமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மறைபொருளை கொண்ட ரோசா மலரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தாவீது ராசாவுடைய கோபுரமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தந்தமயமாயிருக்கிற கோபுரமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பொன்மயமான ஆலயமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உடன்படிக்கையின் பேழையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பரலோகத்தின் வாசலே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
விடிய காலத்தின் நட்சத்திரமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
நோயாளிகளுக்கு ஆரோக்கியமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பாவிகளுக்கு அடைக்கலமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
படுறவர்களுக்கு தேற்றரவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
கிறிஸ்தவர்களின் சகாயமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
வானதூதர்களின் ராக்கினியே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பிதாக்களின் ராக்கினியே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இறைவாக்கினரின் ராக்கினியே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அப்போஸ்தலர்களின் ராக்கினியே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
வேத சாட்சிகளின்
உம் திருநவை பணிக்கென தேர்ந்தெடுக்கப்பட்டு மறைபணியாற்றும் எம் அனைத்து இறைப்பணியாளர்களையும் சிறப்பாக எம் பங்கு தந்தையையும் உம் பாதம் தருகின்றோம். அவர்களது இறைப்பணி தொடர்ந்தும் சிறப்புற வளரவும் அவர்களுக்கு தேவையான உடலுள ஆன்மீக நலம் தந்து நீரே அவர்களை பாதுகாத்து வழிநடத்தவும் அருள் நிறைவாக கிடைத்திடவும் வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
பேரன்பின் உறைவிடமாகிய தந்தையே இறைவா, உம் அன்பு தாயை ஆராதிக்கும் இம்மாதத்தில் அவரை இல்லந்தோறும் கொண்டு செல்லும் அன்பு பிள்ளைகளின் எதிர்காலம் சிறக்கவும் அவர்களது உள்ளத்து தேவைகள் விருப்பங்கள் நிறைவேறிடவும் அவர்களது குடும்பங்களில் அன்பும் சமாதானமும் நிறைவாக பொழியப்படவும் பல்வேறு விதமான நோய்களினால் வைத்தியசாலைகளிலும் வீடுகளிலும் சிறைச்சாலைகளிலும் துன்பப்படுவோரின் நோய்கள் நீங்கவும் ஆரம்பித்துள்ள இவ்வினிய தரிசிப்பினை எந்தவித தடைகளுமின்றி நிறைவாய் நிவர்த்தி செய்திடவும் நீரே துணை புரிய வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
வரமளிக்க அன்பு, அமைதி, தாழ்மை கட்டியெழுப்பப்படவும் ஆன்மீகத்தில் ஆழமான விசுவாசமுள்ள குடும்பங்களாக மிளிர்ந்திடவும்
வாழ்த்துகின்றோம்.
மரியாயே, பரமனின் அன்னையே, நாங்கள் உம்மை வாழ்த்துகின்றோம்.
மரியாயே, மீட்பரின் தாயாரே, நாங்கள் உம்மை வாழ்த்துகின்றோம்.
மரியாயே, மீட்பரின் தாயாரே, நாங்கள் உம்மை வாழ்த்துகின்றோம்.
மரியாயே, அருள் நிறைந்தவளே, நாங்கள் உம்மை வாழ்த்துகின்றோம்.
மரியாயே, அருள் நிறைந்தவளே, நாங்கள் உம்மை வாழ்த்துகின்றோம்.
மரியாயே, எப்பொழுதும் கன்னிகையே, நாங்கள் உம்மை வாழ்த்துகின்றோம்.
மரியாயே, எப்பொழுதும் கன்னிகையே, நாங்கள் உம்மை வாழ்த்துகின்றோம்.
மரியாயே, தாழ்மையின் மாதாவே, நாங்கள் உம்மை வாழ்த்துகின்றோம்.
மரியாயே, தாழ்மையின் மாதாவே, நாங்கள் உம்மை வாழ்த்துகின்றோம்.
மரியாயே, எம் மக்களின் பெருமையே, நாங்கள் உம்மை போற்றுகின்றோம்.
மரியாயே, எம் மக்களின் பெருமையே, நாங்கள் உம்மை போற்றுகின்றோம்.
மரியாயே, நகர சர்ப்பத்தை வென்றவளே, நாங்கள் உம்மை போற்றுகின்றோம்.
இயேசுவின் திருஹிருதயமே, கிறிஸ்தவ குடும்பங்களில் தேவரீரே அரசாக இருந்து ஆண்டருள வேண்டும் என்ற புனித மார்க்கரீதி மரியம்மாளுக்கு வெளிப்படுத்தினீரே. இந்த குடும்பத்தின் மேல் உமக்கு மாத்திரமே உள்ள முழு அதிகாரத்தையும் அறிக்கையிட இன்று வந்து கூடியிருக்கின்றோம். உம்முடைய சீரிய மாதிரிகளாக நாங்களும் சீவிக்க விரும்புகின்றோம். எந்தெந்த புண்ணியத்தால் உலகத்துக்கு சமாதானம் உண்டாகும் என்று தேவரீர் ஏலவே வாக்கு பண்ணியிருக்கிறீரோ அந்தந்த புண்ணியம் இந்த குடும்பத்தில் செழித்து வளர வேண்டும் என்று ஆசையாயிருக்கின்றோம். தேவரீர் சபித்து தள்ளிவிட்ட உலக பற்றுதல்களை எங்கள் மத்தியிலிருந்து புறக்கணித்து அகற்றிவிட ஆசிக்கின்றோம். கபடமற்ற விசுவாசத்தை தந்தருளி எங்கள் புத்தியின் மேல் தேவரீர் உமது அரசாட்சியை செலுத்தியருளும். சிநேகக்கினியால் முண்டெறிந்து உம்மையே முற்றாக நேசிக்கும் அன்பை தந்து எங்கள் இருதயங்களில் உமது அரசாட்சியை செலுத்தியருளும். அடிக்கடி தேவ நற்கருணை உட்கொள்வதால் இந்த நேச அக்கினி சுவாலை வளர்க்கப்பட்டு வருவதாக. இயேசுவின் திரு இருதயமே, நாங்கள் ஒருங்கு கூடும் வேளைகளில் தேவரீரே எங்கள் கூட்டங்களுக்கு தலைவராக இருந்தருளும். எங்கள் ஞான அலுவல்களையும் உலக அலுவல்களையும் ஆசீர்வதித்தருளும். எங்கள் கவலைகள் எல்லாவற்றையும் நீக்கியருளும். எங்கள் சந்தோஷங்களை பரிசுத்தமானவைகளாக்கியருளும். எங்கள் துன்ப துரிதங்களில் எங்களுக்கு தேற்றரவாயிருந்தருளும். எப்போதாவது எங்களிலே எவரேனும் தேவரீரை பிரியவீனப்படுத்தும் நிர்பாக்கியத்துக்கு உள்ளாக நேரிடுமானால், மகா பரிசுத்தமுள்ள இயேசுவின் திருஹிருதயமே, நீர் மனம் திரும்பும் பாவிகள் மட்டில் இரக்கமுள்ளவராய் இருக்கிறீர் என்பதை அப்படிப்பட்டவர்களுக்கு நிறைவேற்றியருளும். நாங்கள் ஒருவரை ஒருவர் விட்டு பிரியும் நேரம் வரும் பொழுதும், மரணமானது எங்கள் மத்தியில் துக்கங்களை உண்டு பண்ணும் பொழுதும், பிரிகிறவர்களும் பிரியாதிருப்பவர்களுமாகிய நாங்கள் எல்லோரும் உம்முடைய நித்திய ஏற்பாடுகளுக்கு பணிவான மனதுடன் இருக்க கிருபை செய்தருளும். இந்த குடும்பத்தை சேர்ந்த நாங்கள் எல்லோரும் பரலோகத்தில் ஒருமித்து சேர்ந்து தேவருடைய மகிமைகளையும் நீர் எங்களுக்கு செய்த உபகாரங்களையும் நித்தியமாய் புகழ்ந்து பாடும் ஒரு நாள் வரும் என்ற எண்ணம் எங்கள் எல்லோருக்கும் ஆறுதல் தருவதாக.
மாசற்ற இருதய நாயகியும் மகத்துவம் பொருந்திய அதிபிதாவாகிய புனித சூசையப்பரும் இந்த காணிக்கையை உமக்கு ஒப்புக் கொடுத்து எங்கள் உயிருள்ளளவும் உங்களுக்கு இதை நினைவூட்டுவார்களாக. எங்கள் அரசரும் தந்தையுமாகிய இயேசுவின் திரு இருதயம் துதிக்கப்படுவதாக.
மகாபரிசுத்த இயேசுவின் திவ்ய இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
மகாபரிசுத்த இயேசுவின் திவ்ய இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
மகாபரிசுத்த இயேசுவின் திவ்ய இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
புனித சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித மார்கரீத் மரியம்மாளே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
யாத்திரியர்கள் திருப்பதியை விட்டு போகும் முன் செபமாலை தாயாரின் திருச்சுரூபத்திற்கு முன்பாக சொல்லும் செபம். பரலோக பூலோக ராக்கினியே, ஆரண்யத்தின் ஓதையே, யாத்திரைகளின் பாதையே, என்னுடைய அன்பான தாயே, நான் இந்த கண்ணீர் கணவாயிலேயே சஞ்சலமடைந்து துயர் கொண்டு அயர்வடைந்து ஆதரவின்றி பரிதவிக்கின்றேன். ஐயோ தாயே, உலக மாய்க்கையானது என்னை கஷ்டப்படுத்துகின்றது. நாலு பக்கமும் தீமையும் துயரமும் வளைந்து என்னை பங்கப்படுத்துகின்றதே. அரவின் வாய் தேரை போல் நடுங்குகின்றேனே, ஆலைவாய் கரும்பு போல் நெருக்கப்படுகின்றேனே, அன்னை இல்லா பிள்ளை போல் ஆந்தளிக்கின்றேனே, புலியின் வாய்க்குட்டி போல் பரிதவிக்கின்றேனே, அந்தர வழியில் அகப்பட்ட பாலன் போல் திகைக்கின்றேனே. அம்மா தாயே, தஞ்சமென்றடைய இடமே இல்லை, ஆதரவளிக்க மனிதரோ இல்லை, ஆறுதல் உரைக்க அன்னையும் இல்லை. என் செய்வழி தாயே, நீர் கரடி புலி வசிக்கும் இக்கானத்தூடே எழுந்தருளியிருந்து ஆதரவற்றவர்களையும் துன்ப துரிதங்களால் பீடிக்கப்பட்டவர்களையும் கிளேசமுற்றவர்களையும் உமது சந்ததிக்கு அளிக்கின்றீர். உமது இன்பத் தொனியை கேட்டு உமதண்டை ஓடி வந்து நிற்கின்ற உமது அடியாரை கிருபை கரம் கொண்டு பாரும், என்மேல் அன்பு கூரும், உமது திருச்சரணை கோரும், இடரை தீரும், என்னை தேவையானவைகளை தாரும். மாமரியே தயாபரியே, நான் உமது சலுகையால் அடைந்ததும் அடைகிறதும் அடைய போவதுமாகிய சகல இறைவா நன்மைகளுக்காகவும் உமக்கு நன்றி அறிந்த ஸ்தோத்திரம் சொல்லி என்னையும் எனக்கு சேர்ந்தவர்களையும் எனக்குள்ள யாவற்றையும் உமக்கு பாத காணிக்கையாக வைக்கின்றேன். கடைசியாய் என் அன்புள்ள தாயாரே, நான் உமது இன்ப சன்னிதானத்தை விட்டு செல்ல இருக்கின்றதால் உமது ஆசீர்வாதத்தை கேட்கின்றேன். அவ்வாசீர்வாதம் என்மேலும் எனக்குள்ள யாவற்றின் மேலும் இருக்க கடவது. ஆமென்.
மிகவும் இரக்கமுள்ள தாயே, உம்முடைய அடைக்கலமாக ஓடி வந்தோம். உம்முடைய பாத சகாயங்கள் உமது மன்றாட உதவிகளை கேட்டருள்வனாயினும் நாங்கள் கைவிடப்பட்ட நாங்கள் ஒருபோதும் புறக்கணிக்கப்பட்டதில்லை. எந்த நிழலும் தரலும்.
திருச்சிலுவை அடையாளத்தினால் எங்கள் பகைவர்களிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். எங்கள் இறைவா, தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமென்.
ம் அம்மா கொடுக்குறேன்.
இனங்கோடி பேர்கள் உனை நாடுவார், பிணியால் வருந்தும் துயர் நீங்கவே. தினங்கோடி பேர்கள் காப்பவளே வாழ்க வாழ்க. மனமகிழ்ச்சி.